குரானில ஒரு விஷயத்தை நான் சொன்னேன்னா பயந்துருவீங்க. சில பேர் இருக்கிறாங்க புருஷன்மார்கள், மனைவியை திருத்தணுங்கிறது தான் அவங்களுடைய முதல் கொள்கையே. கல்யாணமான அன்னிலிருந்து ஆரம்பிப்பாங்க வேலை. ஒண்ணு அவங்க சாகணும், இல்லைன்னா இவங்க சாகணும். அவங்க அவங்க மிஷன் நிறைவேறவே நிறைவேறாது. அந்த அம்மாவெல்லாம் திருத்த முடியாது அப்படின்னு தான் இவர் சொல்வார். குரான் என்ன சொல்கிறது தெரியுமா? அவள் உன் விழாவில் இருந்து உருவப்பட்டவள், உன் விலா எலும்பு கொஞ்சம் வளைந்துதான் இருக்கும், அதை அப்படியே விட்டுவிடு, நேராக்க முயற்சி செய்யாதே, உருவம் கெட்டு போகும், உயிர் போகும். குரான் சொல்லுதுங்க. இத படிச்சாதானே தெரியுது யாரை எப்படி நடத்துறதுன்னு. எல்லாம் நாம் ஓர்மத்தோட ஏதோ மிகப்பெரிய, எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஒருவன் அழுதுகிட்டே உட்கார்ந்துருக்காங்க. ராபியத்துல் பஸ்ரியா அந்த பக்கமா போறாங்க. ஒரு மிகப்பெரிய பெண் ஞானி, இஸ்லாம் வரலாற்றுல இருக்கிறாங்க. அப்படி அப்படி போறாங்க. உள்ள ஒருத்தர் அழுதுட்டு இருக்கிறார். மறுபடியும் அடுத்த நாள் போறாங்க, அழுதுட்டு இருக்கிறார். குரல் மட்டும் கேக்குது, சத்தமா கேக்குது பிரார்த்தனை. கதவை திறக்க மாட்டாயா, நான் வாசலில் காத்திருக்கிறேனே, உன் கதவு எனக்காக திறக்காதா யா அல்லாஹ், உன் என் உன் கதவு எனக்காக திற. அந்த அம்மா மூணாவது நாள் அந்த ஆளை கூப்பிட்டுச்சு வெளியில, இங்க வான்னு. என்ன, கதவு ஏற்கனவே திறந்து இருக்குது, நீ தான் மூணு கதவுக்கு வெளியில நின்று கலாட்டா பண்ணிட்டு இருக்கிற, உள்ள போன்னு சொல்லிட்டு போயிருச்சு அந்த அம்மா. அவருக்கு ஞானம் கிடைத்ததாக வரலாறு எழுதப்படுகிறது. திறந்த கதவின் முன்னால் உட்கார்ந்து நாம் அழுது கொண்டிருக்கிறோம். நான் சொல்லவா, ரூபியினுடைய அதி அற்புதமான ஒரு வேத வேத மொழியாக நான் போற்றக்கூடிய ஒரு சொல்லை சொல்கிறேன். அவன் சொல்கிறான், தொழுகையில் சில வினாடிகள் தொழுகை நிகழ்ந்து விடுகிறது என்கிறான். வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க, நான் சொன்னது என்னன்னு புரிந்து போகும்.